ஏம்மா பாத்தியம்மா அந்த பிள்ளை சொல்லிட்டு போனத? என் மாப்பிளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம்.
கல்யாணத்துக்கு போய் மொய்ய கொடுத்துட்டு அம்மைய மூலம் நல்லா சோறு தின்னுட்டு வாங்க.
ஆத்தாடி, உன் மாமியாக்காரியை விட அந்த புள்ள பேச்சு தான் பயங்கரமா இருக்கு. ஆமாமா, அன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து வந்த அன்னைக்கே எப்படி சாட்டு புட்டு நின்னா தெரியுமா?
என்கிட்டயும் அந்த வேலையை தானே நீ இவ்வளவு நாளா காட்டிட்டு இருந்த. உன்கிட்டயும் அதே வேலையை காட்டுறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல, அதான் வந்தாச்சுல. இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தமா, மத்த எல்லாத்துக்கும் வந்தா தக்காளி சட்னியா? அம்மைய மூலம் அப்படியே ஷாக்காயி நிக்கிறீங்களா? அப்படியே நில்லுங்க. என்ன வருத்து வந்திய? ரமேசனுக்கு இனியாவது ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கட்டும். ஓ என்ன குத்தம் பண்ணாலும் அவ அம்மைய கண்ணுக்கு தெரியவே செய்யாதுல்ல. நம்ம ஒரு துரும்பு அசைச்சாலே அப்படியே என் வீட்டை பிரிக்க வந்துட்டா, வீட்டை ரெண்டாக்கிறதுக்கு வந்துட்டா அப்படின்னு எல்லா அப்படியே என் மேல தூக்கி போடுவாங்க. அம்மைய மூலம் சேர்ந்துக்கிட்டு எனக்கு என்ன பாடுபடுத்துனிய. இப்ப பாத்தீங்களா உங்களுக்கே அதை ரிப்பீட்டு நிக்காவ பாரு ரெண்டு பேரும். நல்ல வேளை என் புருஷன் சப்போர்ட் இருக்கிறதுனால நான் இங்க இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க என்னக்கே நான் எங்க அம்மா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிருப்பேன்.
எம்மா பாத்தியம்மா என் நிலைமைய? நீ எதுக்கு மக்கா இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? இப்படி யாசிட்டு போனதுக்கு அவங்க தான் வருத்தப்படுவாங்க. எம்மா என் மாப்பிளைக்கு ரெண்டாவது கல்யாணம் இல்லாம பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு போறாவ. சொன்ன அவ பாட்டுக்கு சொல்லிட்டு போட்டோம் டி, நீ பேசாம இரு. இந்த உலகத்துல எங்க தேடினாலும் உன்ன போல ஒரு மருமோள வேலை கிடைக்க மாட்டி.
ஆமாமா, அது எப்படி கிடைக்கும் அவ இங்க இருக்கும்போது?
என்னல இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்கா?
நான் என்னம்மா பண்ணது?
என்னது என்ன பண்ணணும்னா கேட்டுட்டு இருக்கா? நீ எல்லாம் ஒரு அண்ணனால.
ஆமா, ஒரே ஒரு அண்ணன் தான், அதனாலதான் அவர் இந்த பாடுபட்டு இருக்காரு உங்ககிட்ட.
சம்மந்தி வீட்ல இருந்து வந்து இப்படி பேசிட்டு போறாங்களே, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கால?
ஏம்மா பொறுப்பு இருந்ததுனால தான் ஒண்ணுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருந்தேன்.
ஆமால, வாயில ஒரு பிளாஸ்டர் தூக்கி ஒட்டி வச்சுக்க, வாயே திறக்காத மாதிரி பேசுற மரம் பேச்சு. தங்கச்சிக்கு மாப்பிள்ளைக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்க போறேன்னு சொல்லி எல்லாரும் கூட்டிட்டு போறாவ. இவன் சேல கணக்கா நின்னுட்டு பாத்துட்டு நிக்கான்.
நீங்க ரெண்டு பேரும் பண்ண வேலைக்கு அவர் சில கணக்கா நிக்காம என்ன பண்ணுவாரு?
கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவு பாசமா இருந்தல நீ. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த உடனே இப்ப அவ பேச்ச கேட்டுதானே இருக்கா. தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கதே அப்படியே மறந்துட்டால உனக்கு.
எத்தே உங்க பிரச்சனையில என்ன போட்டு பேசாதீங்க.
என்னடி பேசுற? நீ வந்த பிரதாம்ட்டு என் குடும்பமே ரெண்டாயிடுச்சு.
பாத்தீங்களாங்க உங்க அம்மா என்ன எப்படி எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு? உங்க அம்மா கிட்டே உங்க தங்கச்சி கிட்டே பேசாதுங்க நானாங்க உங்ககிட்ட சொன்னேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அவங்க வயசானவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க.
ஆமால, நான் வயசானவ அறவெட்டு மெண்டலு, அதான் இப்படி பேசிட்டு இருக்கேன்.
ஏமா ஏமா இப்படி பேசிட்டு இருக்கிறிய?
ஆமால, உன் பொண்டாட்டி பேசுறது மட்டும்தான் உனக்கு தேவை உள்ளது. நானும் என் பிள்ளையும் பேசுறது எல்லாமே உனக்கு தேவையில்லாதது. எம்மா பேசாம இருமா, அண்ணனை குத்தம் சொல்லாதம்மா. பாத்தியால என் செல்ல மோள உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா. உன்னை தப்பா ஒரு வார்த்தை கூட பேச விடாம தடுக்க பாத்தியால.
ஆமா, அண்ணன் மேல அப்படியே பாசத்தை வச்சு ரெண்டு ஆக்கிட்டா. எல்லாம் நடிப்பு மேடம். இவளோட நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாமல இருக்கு. மாப்பிள கூட போய் சேர்ந்து இருந்து வாழறதுக்கு துப்பு இல்ல. அம்மா வீட்டுல வந்து கிடந்துக்கிட்டு நல்ல திங்கலாம் தூங்கலான்னு இருந்தாலா இப்போ மாப்பிளைக்கு வேற கல்யாணம் பண்ண போறான்னு சொன்னா அப்படியே கண்ணீரை வடிக்கலாக்கும். என்ன ஒரு நடிப்பம்மா, இவன் நடிப்புக்கு அப்படியே அவார்டே கொடுக்கலாம்.
உன் தங்கச்சி வாழ்க்கை எப்படி நாசமா போவன்னு உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையால? உன் பொண்டாட்டி கூட தனி கொடுத்தன போனோம்னா எங்களை நீ மறந்தே போயிட்டுல.
ஏமா கொஞ்ச நேரம் பேசாம இருங்கம்மா, பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஏல என்னல இதெல்லாம் சின்ன பிரச்சனையால? உன் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ண போறேன்னால கூட்டிட்டு போறாவ. அத போய் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டியல?
ஏமா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, என்ன டென்ஷன் ஆக்காதீங்க. என் ஃப்ரெண்டு என் வீட்டுக்கு வந்தது தப்பாமா? அவன் பாட்டுக்கு வந்தான், சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பான்ல. இதுக்கு இல்லாம அவனை தனி கொடுத்தன வந்து உங்க அம்மா அப்பாவை பார்க்காத இப்படி எல்லாம் சொன்னா அவனுக்கு கோவம் வராதா பின்ன? நாங்க ரெண்டு பேரும் இதுல நிக்கிறத பத்தி எங்க ஃப்ரெண்டு வந்தா அவகிட்ட நீ பேசின பேச்சல நான் பாத்துட்டு தானே இருந்தேன். இப்படி எல்லாம் பேசாதமா, நீ வீட்டுக்கு போன்னு சொன்னதுக்கு நீ கேட்கவே இல்ல. உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இப்ப நான் அமைதியா நிக்கேன்னு என்ன நீ குத்தம் சொல்லிட்டு இருக்கா?
தெரியும்ல, இப்ப நீ பேசுறது கூட நீயா பேசுனது இல்ல, உன் பொண்டாட்டி சொல்லி தந்ததை கேட்டுதான் நீ பேசிட்டு இருக்க.
பேசாம இருங்கம்மா, நான் ஒன்னும் பச்சை பிள்ளை இல்ல. அவ சொல்லி தரதெல்லாம் கேட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கும் அறிவு புத்தி எல்லாமே இருக்கு. நீங்க பண்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் பொண்டாட்டியே நேரா வந்து உங்களை பத்தி குத்தம் சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். எல்லாம் என் கண்ணு முன்னே நடந்திருக்கு, நான் எல்லாம் பாத்திருக்கேன். இன்னும் இதுக்கப்புறமா நான் நம்பாமல இருக்க முடியும்?
நீ பேசாம இருமா. நீ எவ்வளவுதான் அண்ணிய பத்தி சொன்னாலும் அண்ணன் நம்ம மேலதான் கோவப்படுவான். எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு அண்ணன், அவன் எனக்கு கடைசி காலம் வர வேணுமா. நீ அவன்கிட்ட சண்டை போடாத. ஏட்டி, இவ்வளவு தூரம் நீ உங்க அண்ணன் மேல பாசமா இருக்கிறியா? அவனுக்கு கொஞ்சமாவது உன் மேல பாசம் இருக்காட்டி? பாசம் இருக்கிற மாதிரி ஏட்டி அவன் பேசுனா? இல்ல தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லாம்ல, உன் ஃப்ரெண்டு தானே.
ஓஹோ, இப்ப மட்டும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீளோ? ஓஹோ, இப்ப மட்டும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீளோ? வீட்டுக்கு வந்து பிரச்சனை எதுவும் பண்ணாதம்மா, அவன் இப்ப என் ஃப்ரெண்டுங்கிற முறையில வீட்டுக்கு வந்திருக்கான், தங்கச்சியை பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னதுக்கு அப்படி இப்படின்னு தாம் தோணி குதிச்சு இப்ப பிரச்சனையை பெருசு பண்ணிட்டல.
ஆம்பளை இல்லாத வீட்டுல ஒன்ன நம்பி நாங்க இருக்கோம் பத்தியா? என்ன என் மவளையும் நம்மள சொல்லணும். அண்ணனும் தங்கச்சி நல்ல பாசமா இருக்காவோ, கடைசி காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு உன் தங்கச்சி மேல ஒரு இம்மி அளவு கூட பாசம் இல்லாம இருக்கியல, உன்னெல்லாம் என்னன்னு நான் சொல்றது? இது சரிதான், உன் பொண்டாட்டிக்கு பேச்ச கேட்டுட்டு தனி குடுத்தனம் போயிட்டல, நீ இப்படிதான் பேசுவா.
இப்ப நான் என்னங்க பண்ணுவேன்? உங்க அம்மா என்ன மட்டும் எதுக்குங்க ஏசிட்டு இருக்காவோ? உங்க தங்கச்சியை மாப்பிள்ளை வீட்டுல போய் இருக்காத, இங்க வந்து இருன்னு நானாங்க அவள்கிட்ட சொன்னேன். நான் உண்டு என் வேலை உண்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா என்ன குறை சொல்லிட்டு இருக்காவ? நீங்களே சொல்லுங்க, உங்க அம்மையை பத்தி உங்க தங்கச்சியை பத்தி என்ன ஏதாவது உங்ககிட்ட இல்லாத போல சொல்லி இருந்திருக்காங்க? உங்க அம்மா என்ன வேலை செய்ய போட்டு சொல்லி கொடுமைப்படுத்தாவோ, உங்க தங்கச்சி என்ன போட்டு ஏதாவது குத்தம் சொல்லிட்டு இருக்காவோ அப்படின்னு ஏதாவது உங்ககிட்ட வந்து சொல்லிருப்பாங்க. நான் பாட்டுக்கு பேசாம அமைதியா இருந்தா அவங்க என்னைய குத்தம் சொல்லிட்டு இருக்காவ?
நீ அமைதியா இரு சின்ன பொண்ணு, எங்க அம்மா தானே உன்னை போட்டு குத்தம் சொல்லிட்டு இருக்காவ, நான் உன்னை ஏதாவது சொன்னேனா? பேசாம இரு.
ஆமா, நீங்க மட்டும் எதுவுமே உங்க அம்மாட்ட கேட்க மாட்டியா? நான் மட்டும் அவ சொல்லதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா? இத்தனை நாள் தான் நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே இருக்கேன்.
என்னல உன் பொண்டாட்டி ரொம்ப தான் வாய்கிலேயே பேசிட்டே இருக்கா?
இப்போ உனக்கு என்னமா பிரச்சனை? என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிடணும், அதுதானே உனக்கு வேணும்.
யாமனே இப்படி அம்மா எடுத்து எடுத்து பேசிட்டே இருக்கா? ஆமாட்டி, அவன் பேசதான் செய்வான், சொல்லி கொடுத்ததெல்லாம் அவன் பொண்டாட்டில.
இவ்வளவு தூரம் நடந்தப்புறம் நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் நீ என் பொண்டாட்டியே குறை சொல்லிட்டு இருக்கியா? உன் மோளுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்லி உன் மாப்பிள்ளை வீட்டுல போய் வாழுன்னு ஒரு நாளாவது அவளுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்லி கொடுக்குறியாமா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் கொண்டு வந்துகிட்டு தான் இருக்கிறியா. எதை கேட்டாலும் உங்க மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி தானே பேசிக்கிட்டே இருக்கிறியா.
நீ பேசல, இதுவும் பேசுவா, இதுக்கு மேலையும் பேசுவா. என் மவளுக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சியால? நான் இருக்கேன்ல. அவளுக்கு ஒரு பிரச்சனை நான் நிப்பேன்ல, நான் போய் நின்னு கேப்பேன்ல.
ஆமா, இப்படி சொல்லி சொல்லி அவ வாழ்க்கையை கெடுத்து குட்டி செவராக்கிரு. இவளுக்கு அங்க மாமியார் வீட்டுல போய் வேலை செய்யறதுக்கு வலி. பேசாம இவளுக்கு என் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு வேலைக்காரியும் சேர்த்தே அனுப்பியிருக்கலாம்.
ஏமல அப்ப என் மோவ அந்த வீட்டு வேலைக்காரியா இருக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்கா?
இப்ப வேலைக்காரியா இருக்கணும்னு யாரு சொன்னா? அவங்க அவங்க வீட்டுல அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருங்கன்னு நானே சொல்லியேன். என் பொண்டாட்டி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தலைவலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணி வரை உறங்கிட்டாலே நீ என்ன வரத்து வருவா? உன் மோளை மட்டும் நீ பத்து மணி வரைக்கும் தூங்க விடுதா? அவளுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் தெரியலன்னா நீ தானே சொல்லி கொடுக்கணும்.
ஏமல உனக்கு என் மோவ என் வீட்டுல நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காதால?
இப்படியே பேசிட்டு இருமா உன் மகா மாப்பிள்ளை வீட்டுல போய் நல்லா வாழ்வா. உன் மோளம் நீயும் பேசுறது மட்டும்தான் நியாயம், நாங்க பேசுறது எல்லாம் அநியாயம் தானே?
ஆமா, உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு நீ எங்களுக்கு எதிராக அநியாயமா தானே இப்ப பேசிட்டு இருக்கா?
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட எல்லாம் நான் என்னத்தை சொல்லி புரிய வைப்பேன்? இங்க பாரு ராதிகா, நீ இப்படியே அம்மா பேச்ச கேட்டுட்டு ஆடிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, கடைசியில உன் மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை தான் பண்ணி வைப்பாவ. கடைசியில நீ தையத்தக்கனி என்ன குதிச்சாலும் ஒரு வேலையும் நடக்காது. சொல்லிவிட்டே பாத்துக்க.
ஏமல என் மோக மட்டுமாவது என் பேச்ச கேட்டுட்டு இருக்கிறது உனக்கு வருத்தமா இருக்கா?
ஏமா அங்க பாருமா, நீ தான் தேவையில்லாததெல்லாம் பேசி தங்கச்சிக்கு வாழ்க்கையை கெடுக்க. உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. இப்படியே நின்று நான் பேசிட்டு இருந்தேன்னா கடைசியில எனக்கு தான் டென்ஷன் ஆகும். ச்சே, இவ்வளவு சொல்லி எங்க அம்மா ஒரு வார்த்தை வர நான் பேசுறதை கேட்கவே மாட்டேங்கல.
உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? முதல்ல என் மோனை பிரிச்ச, இப்ப அண்ணன் தங்கச்சி ஒற்றுமையா இருந்தவ அவியலையும் பிரிச்சுட்ட, அடுத்து என் மருமோனையும் பிரிச்சுட்ட. போத மாட்டி உனக்கு? இனிமே உன் வீட்டுல போய் நீ சந்தோஷமா இரு.
இங்க பாருங்க தே, எந்த பிரச்சனைக்கும் நான் காரணமே கிடையாது. உங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்க தான். முதல்ல தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வரதை விட்டுட்டு உங்க மகளுக்கு நல்ல புத்திய சொல்லி அவ மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. எல்லா வீட்லயும் புருஷன் பொண்டாட்டி மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். எங்க அம்மா தான் இருக்காவ, உனக்கு மாமியார் உன் மைனியார்ட்ட எல்லாம் சண்டை போட்டு என் வீட்டுல வந்து இருனியா சொல்லி தராவு. நீங்க தான் உங்க மகளுக்கு ஃபோன் பண்ணி உன்ன உங்க மாமியார் காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்க சொல்லியாவ, உன்னையா சமைக்க சொல்லியாவ, ஐயோ என் செல்லமாவா எப்படி சமையல் பண்ணுவா, காலையில ஆறு மணிக்கே எப்படி எந்திரிப்பா அப்படி இப்படின்னு சொல்லி அவ மனசை கெடுத்து நீ இங்கே வந்துருமக்கா நீ கூப்பிட்டது நீங்க தானே. பண்ணதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு பழிய ஏன் மேல போடுறீங்களா? நீங்க பேசுற மாதிரி எனக்கும் பேச தெரியாதே. ஆனா எங்க அம்மா அப்பா என்ன அப்படி சொல்லி தந்து வளர்க்கல. ஹம் வந்துட்டாவ அப்படியே எனக்கு பேச தெரியாத மாதிரி.
அம்மா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா. இங்க பாரு மக்கா, அவெல்லாம் இப்படி எல்லாம் பேச நீ எதையும் நினைச்சு சங்கடப்படாத. உனக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் இருக்கேன் உனக்கு துணையா. உன் மாப்பிள்ள அந்த தொப்பி பயலுக்கு நான் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் அவனுக்கு தெரியுமாட்டி. இதுல அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாளா? ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணுவானே நானும் பார்க்க தானே போறேன். அம்மா இப்ப என்ன பண்ணதுனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குமா. மனசெல்லாம் ரொம்ப சங்கடமா ரொம்ப டிப்ரெஷனா இருக்குமா. என்ன மக்கா சொன்ன? ரொம்ப டிப்ரெஷனா இருக்குமா. என் மவ வயிறு பசிக்கும்னு சொல்றாளோ? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மட்டன் பிரியாணி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா. என்னால தானமா இவ்வளவு பிரச்சனையும். பேசாம நான் என் மாமியார் வீட்டுக்கே போயிடுறேமா. லட்டி என்னடி பேசுறா? நீ தேவையில்லாம மனசுல எதையும் போட்டு குழப்பிட்டு கிடக்காத. இங்க நடந்த பிரச்சனைனால நீ உன் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்றியே, அங்க இருக்க எவ்வளவு ஒண்ணு மதிப்பாளாட்டி. அப்ப நான் என்னமா இப்ப செய்ய? உங்க அண்ணனுக்கு உன் மேல அக்கறையே இல்லடி. இப்ப நீ உன் மாமியார் வீட்டுக்கு போனான்னு வச்சுக்க, அங்க வெளிநாட்டுல இருந்து ஒருத்தி வந்து கிடக்கால, அவ உன்னை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவாட்டி. அங்க உனக்கு சப்போர்ட்டுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாட்டி. இவ்வளவு நேரம் பேசின பேச்சுல நம்ம பிரியாணியே தெரிச்சு போயிரும் போல இருக்கே. இப்ப நான் என்ன செய்வேன்? என் மனசெல்லாம் டிப்ரெஷனா இருக்கே. லட்டி மக்கா எங்க போற? நில்லு. ஐயோ என் மவ அழுதுட்டு எங்கேயோ போறாளே. என் மக்கா என் செல்ல மோளே நில்லு, சொல்லுறத கேளு. சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு போறாளே. கடவுளே. ராதிகா நில்லு.